நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு சாதாரணமாக இந்த இடத்துக்கு வரலைங்க. அவங்க ரொம்பவே அடிபட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அதனால் அவங்க பண்ணியிருக்கிற முடிவு சரியான முடிவுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். அப்படி என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது கஷ்டப்பட்டாவது இந்த சொத்தெல்லாம் மீட்கணும், நம்ம அத்தைக்காவது இந்த சொத்தெல்லாம் மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இறங்கியிருக்காங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கார்த்தியை மறுபக்கம் எஸ்எஸ்கே இவங்கெல்லாம் சேர்ந்துன்னு ரொம்பவே இவங்களை இழிவுபடுத்துறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க அந்த பிரச்சனையை விட்டு விலகி போனாலும் அந்த பிரச்சனையை நீங்கள் விட்டு விலக முடியாத மாதிரி நான் செக்மேட் வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தில் சுற்றின்னு இருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனால் ரொம்பவே ஒரு பக்கம் ஆனஸ்ட்டாக சொல்லலாம், இந்த மாதிரியெல்லாம் கேவலமான விஷயத்தை செய்யறதுக்கு நம்ம கார்த்தியால் மட்டும்தான் முடியும். ஏன் கார்த்தி இந்த மாதிரி பண்ணிருக்காரு? ஒரு பக்கம் நம்ம பைரவியை ரொம்பவே இழிவாக நடத்துகிறாங்க நம்ம அஞ்சலி. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம கார்த்தி வந்து எதுவுமே பேசலை. பரவாயில்ல, தான் அத்தை தானே இருக்கட்டும், தாத்தா நம்மளை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்திருக்காங்க, எப்படியெல்லாம் இது பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த சொத்தை எல்லாமே மீட்டு தந்ததே பைரவி தான். அந்த ஒரு காரணத்துக்காவது பைரவிக்கு கொஞ்சம் அந்த இடத்துல மரியாதை இது எல்லாமே கொடுத்துருக்கலாம். ஆனால் பைரவிக்கு எந்த ஒரு மரியாதை எதுவுமே இல்லை. ஆனால் இதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டில் ஒரு பக்கம் திரிய கொத்தி கொளுத்தி வச்சிட்டோம், இவங்க சண்டை போடுறது அவங்க பாட்டுக்கு அவங்க சண்டை போடணும் இருக்கட்டும், நம்மளோட ஆட்டம் நம்மளோட நேரம் வரும்போது நாம இறங்கி அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பிளான்ல இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட பிளானையும் பார்த்தா நமக்கு ஒரு பக்கம் அழுவிடுது, ஐயோ என்னடா ஆக போகுதுன்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே இருந்துன்னு பொறுமையாக காத்திருந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசணுங்க. தாட்சாயணி இருந்துன்னு என்ன எஸ்எஸ்கே, நாம தான் அந்த சொத்தெல்லாம் எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நாள் எடுத்துக்க போகிறோம், இவங்க என்னடானா அந்த சொத்துக்காக இவங்க சொந்தம் இல்லாமல் சொத்துக்கு இப்படி சண்டை போட்டுன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நம்மளுக்கு மட்டும் என்ன சொத்து சொந்தமா, நாம அவங்கள கிட்ட இருந்து ஃபோர்ஜரி பண்ணி தானே எடுக்க போகிறோம், ஏதோ ஒன்று நாம பண்ணுற விஷயம் நமக்கு கரெக்டாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இவங்க பேசுறதெல்லாம் கேட்கும்போது ஒரு பக்கம் பயமாகவும் இருக்கும், ஒரு பதட்டமாகவும் இருக்கும். என்னடா இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் திங்க் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு என்னங்க பண்ணுறது, அவங்களுக்கு அவங்க காரியம் ஆகணும்னா எந்த மாதிரி வேணாலும் திங்க் பண்ணுவாங்க, எந்த லெவலுக்கும் போக ஆரம்பிக்குவாங்க. அந்த மாதிரி தான் இந்த தாட்சாயினும் மறுபக்கம் எஸ்எஸ்கே கேடு கேட்டவனும் ரெண்டு பேரும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து எப்படி என்னத்தை காப்பாத்துறதுன்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியல. பாப்போம் என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன பிரச்சனை பின் விளைவுகளெல்லாம் வரப்போகுது, அதெல்லாம் எப்படி தவிடு பொடி ஆக்க போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கணும் மட்டும் தான் தெரிஞ்சுக்க முடியும். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதோ பாரு இலக்கியா, அவங்க விஷயம் நமக்கு எதுக்கு, நம்ம பாட்டுக்கு நாம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல கார்த்தி ஒரு இடத்துக்கு போறாரு. அந்த இடத்துல வந்து அண்ணன் தம்பி பாசம் அந்த உறவுல பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. அந்த சமயத்துல தான் அண்ணன் எனக்கு என்னென்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி யோசிக்க ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்துல கண் கலங்கிறாரு. ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம்லோ, தான் அண்ணன் நமக்காக எந்த அளவு உயிர் கொடுக்குற அளவுக்கெல்லாம் வந்தாரு, நாம தான் தப்பு பண்ணிட்டோம்லோ அப்படின்னு சொல்லிட்டு தவறை புரிஞ்சுக்கிட்டு சரி நம்ம போயிட்டு கௌதம் அண்ணன் கிட்ட மன்னிப்பானா கேட்கலாம்னு சொல்லிட்டு கௌதம பார்த்து கையெடுத்து மன்னிப்பு கும்பிடலாம்னு சொல்லிட்டு போறாரு. அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி அஞ்சலி நல்லா திஷ்டி பொம்மை மாதிரி அட்டை வந்து நின்றுறாங்க. எங்கே போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஒன்றும் இல்லை கொஞ்சம் வெளியே போயிட்டாரா, என்ன உங்க அண்ணனை பக்கத்துக்கு தானே, எதனா சென்டிமெண்ட் சீன் பார்த்தாவே போதுமே, இதுதான் உங்ககிட்ட மிஸ்டேக்கே கார்த்தி, இந்த மாதிரி நீங்கள் சென்டிமெண்ட்டை எதான ஒன்று அடாப்ட் ஆயிடுறீங்க, அதனால தான் உங்களை எப்போ பார்த்தாலும் ஏமாத்தினே இருக்காங்க. இந்த விஷயத்தில் எதுலையுமே நீங்கள் அடாப்ட் ஆகக்கூடாது, எல்லாத்தையும் ஒரு பக்கம் நீங்கள் அப்படியே சும்மா தூக்கி சாப்பிட்டு போயிட்டே இருக்கணும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு எல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. இதை கேட்கும்போது நமக்கே ஒரு பக்கம் ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இது இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் சொல்கிறாங்களே, இவங்க சொல்கிறது எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது, ஒரு பக்கம் நெகட்டிவாகவும் இருக்குது, இதை நம்ம இதில் எதை ஏற்றுக்கிறது எதை விட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் குழப்பங்களும் அதிகமாக இருக்குது. இந்த குழப்பத்துக்கு நடுவில் அடுத்து என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியுங்க. ஆனால் புது புதுசாக தினு தினுசாக பிரச்சனை மட்டும் வரப்போகுது, அதெல்லாம் எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம கண் கூட பார்த்து தெரிஞ்சுக்க தான் போகிறோம். பார்ப்போம் இன்னும் என்னென்ன பிரச்சனையெல்லாம் வரப்போகுது, அதெல்லாம் எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க தான் போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு இதுக்கு மேலே எந்த ஒரு பிரச்சனையும் இன்வால்வ் ஆகாமல் அவங்க வேலையை மட்டும் பார்த்துன்னு இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்கள அவளோடதையும் மறுபக்கம் அந்த கேடுகட்ட சிந்தாமணி இவங்க ரெண்டு பேரோட டார்கெட் இப்போதைக்கு பைரவியை ஒழிச்சு கட்டணும், பைரவி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, பைரவி இந்த வீட்டில் இருக்கிற வரையும் இந்த சொத்து நமக்கு கிடைக்கிறது கொஞ்சம் பிரச்சனை, உன்னை ஏதான ஒன்று பண்ணி இந்த சொத்தை ஆட்டைப்பட பாப்பா, அவளை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசினிருக்காங்க. என்னடா அது இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் திங்க் பண்ணுறாங்க. இவங்க திங்க் பண்ணுறத பார்த்தா நமக்கே ஒரு பக்கம் பயமாகவும் இருக்குது, அல்லூற மாதிரி இருக்குது, இப்படியெல்லாம் திங்க் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணுதுங்க. என்னங்க பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் திங்க் பண்ணால் மட்டும்தான் எதனா ஒன்று பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்குது. இந்த எண்ணம் தாங்க அவங்கள அழிக்க போகுது. அது எந்த விதத்தில் அழிக்க போகுது, எப்படி அழிக்க போகுதுன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாது. ஆனால் அழிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக அவங்கள அழிச்சு விட தான் போகுது. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் இன்வால்வ் ஆகாமல் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா, என்னென்ன நடக்க போகுது ஏது இது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் குழப்பங்கள் அதிகமாக தான் இருக்குது இந்த சீரியலில். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வசந்த் மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு. வசந்த் எதுக்காக வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வசந்த் வந்து நம்ம இலக்கியாவோட தம்பி. அவர் வந்து ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் வராங்க. தான் மாமா மறுபக்கம் தான் அக்கா எல்லாரும் கஷ்டப்படுறத பார்த்து ரொம்பவே துடிதுடிச்சு போடுறாரு. நான் நல்ல நிலைமைக்கு வரதுக்கு காரணமாக இருந்ததே நீங்கள் தானே மாமா, உங்களுக்கு இந்த நிலைமைக்கு நான் வர விட்டுருவேன்னா உங்களுக்கு எல்லாமே நான் இருக்கேன், நான் எல்லாத்தையும் நான் செய்வேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதலாகவும் பாசமாகவும் அன்பாகவும் அக்கறையாகவும் பேசினிருக்காங்க. இதை கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. எப்படியோ ஒன்றுடா குடும்பத்தோட சந்தோஷமாக இருந்தால் சரி, நீ சந்தோஷமாக இருக்கணும், அதை பார்க்கறதா நான் இவ்வளோ நாள் காத்துனேன்னா அப்படின்னு சொல்லிட்டு பேசினிருக்காங்க. அவங்க பேசுறதெல்லாம் கேட்கும்போது ஒரு பக்கம் காமெடியாக தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் இதில் நிறைய விஷயங்கள் உண்மை, அந்த உண்மையை நம்ம மறுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் இவங்க ஒற்றுமையாகவும் இருக்காங்க. நம்ம வசந்த் திடீர்னு என்ன வருகை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வசந்த் வந்து ஃபாரின் போயிட்டு இருந்தார். இப்போ வந்து அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இங்கே வரும்போது கரெக்டாக இப்போ அவர் அக்கௌண்ட்டில் வந்து சேவிங் பேலன்ஸு இருபது லட்சங்கிறதுங்க. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை மாமா, என்கிட்ட காசு இருக்குது, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நம்ம பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறோம், அதில் ஜெயிச்சு காட்டுறோம், யார் யார் உங்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஓரம் காட்டினாங்களோ அவங்க எல்லாரும் முன்னாடி நம்ம ஜெயிச்சு காட்டணும், ஜெயிக்கிறது தான் நம்மளோட குறிக்கோளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினிருக்காங்க. இதை கேட்கும்போது நீ சொல்கிறது எல்லாமே வாஸ்தவம் தான், ஆனால் அதெல்லாம் நடக்கிறதுக்கு சாத்தியக்கூறு இருக்கான்னு சொல்லிட்டு தெரியல, பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேசினிருக்காங்க. ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. எல்லாமே ஒரு பக்கம் பரபரப்பாகவும் பயத்தோடையும் தான் போயின்னு இருக்குது. இந்த பயமும் ப பதட்டமும் ரெண்டுமே சேர்ந்து நம்மளை எந்த அளவுக்கு ஒரு பக்கம் அடித்து ஓடப்பட போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. பார்ப்போம், எல்லாமே நல்லபடியாக நடந்துச்சுன்னா வாழ்க்கையில் சுவாரஸ்யன்றது ஒன்று இல்லாமல் போயிருங்க. அதனால் எந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம பொறுமையாக இருக்கணும் அந்த அளவுக்கு ஒரு பக்கம் நமக்கும் நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை, ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம். வந்த நம்பர் கத்தர்கள்.